ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்
எல்லாம் வல்ல சண்முகனின் பேருதான் உலக மக்கள் அனைவருக்காகவும் நன்மைக்காகவும் தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வெளிமல கரோகரா, கச்சிம்பை சின்ன கரோகரா.
பொன்னை விரும்பிய பொதுமாதர் பொது திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. பொன்னை விரும்பிய பொதுமாதர் புண்மை விரும்பியே தடுமாறும் என்னை விரும்பினே ஒரு கால் நின் எண்ணி விரும்பவும் அருள்வாயே. மின்னை விரும்பிய சடையாளர் மெய்யின் விரும்பிய குருநாதா அன்னை விரும்பிய குரமானை அண்மி விரும்பிய பெருமாளே, அண்மி விரும்பிய பெருமாளே. என்னை விரும்பினி ஒரு கால் நின் எண்ணி விரும்பவும் அருள்வாயே. அன்னை விரும்பிய குரமானை அண்மி விரும்பிய பெருமாளே, அண்மி விரும்பிய பெருமாளே. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா வாவா முருகா வடிவேலா. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா வாவா முருகா வடிவேலா, இங்கு வாவா முருகா வடிவேலா. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகையா.
பாடல் எண் 1056. பொன்னை விரும்பிய பொதுமாதர் பொது திருப்புகழ். பொன்னை விரும்பிய பொதுமாதர் புன்மை விரும்பியே தடுமாறும். பொன்னையே நாடி விரும்புகின்ற பொது மாதர்களின் இழிவான குணத்தை விரும்பி தடுமாறுகின்ற எண்ணி விரும்பி நீ ஒரு கால் நின் எண்ணி விரும்பவும் அருள்வாயே. என்னை விரும்பி நீ ஒரு முறையேனும் நின் உன்னை எண்ணி தியானித்து நான் விரும்புமாறு அருள் புரிவாயாக. மின்னை விரும்பிய சடையாளர் மின்னல் போல ஒளி வீசும் சடைப்பெருமான் மெய்யின் விரும்பிய குருநாதா மெய்யன் உண்மை பொருளை விரும்பி நிற்க அவருக்கு உபதேசித்த குருநாதனே அல்லது உண்மையாகவே விரும்பி ஏத்தின குருநாதனே. அன்னை விரும்பிய குரமானை அன்னை எனது தாய் நீ விரும்பின ஆசைப்பட்ட குரமான் வள்ளியை அல்லது அன்னை உமையம்மை விரும்பிய வள்ளியை அண்மி விரும்பிய பெருமாளே அண்மி நெருங்கி விருப்பம் கொண்ட பெருமாளே நின்னை எண்ணி விரும்பவும் அருள்வாயே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.